வணக்கம் சார். இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்கே பேசுகிறாப்புல, ஒப்பிக்கிறாப்புல. இங்கே தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எழுதி தர மாதிரி அங்கே பப்புக்கு இளவரசருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து படிக்கிறாப்புல. அந்த அளவுக்குலாம் விவரமான ஆள் இல்லை ராகுல் காந்தி.
யார் இல்லைங்க, யார் எழுதி கொடுத்தாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஏதாவது காங்கிரஸ்கார ஏதாவது எழுதி கொடுத்துருப்பாருங்க, அதை என்ன நான் உலகம் பிடிச்சா பார்க்க முடியும்? எழுதி கொடுத்த படிக்கிறாப்புல உலகமெல்லாம் தெரியுதுல. இல்லைன்னா வந்து யார் எழுதி கொடுத்தான்னு வேற சொல்லணுமா? இங்கே திமுக ஐடி விங்கில் எழுதி தர மாதிரி அங்கே காங்கிரஸ் ஐடி விங்கில் எழுதி தருவாங்க.
இல்லைங்க, அவர் பேசுகிற பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு ஸ்டே ஸ்டைல் மாதிரி இருக்கு. இல்லை அதான் நம்ம தமிழ்
அதைத்தான் சொல்கிறேன். இங்கே திமுக ஐடி விங்கு முதலமைச்சருக்கு எழுதி தர மாதிரி இந்தி கூட்டணியோட ஓனரான ராகுல் காந்திக்கு அங்கே காங்கிரஸ் ஐடி விங் எழுதி தருதோ இல்லை இங்கே திமுக ஐடி விங் எழுதி தருதோன்னு சொல்கிறேன்.
ம் சரி, நிர்மலா சீதாராமன் அல்வா கிண்ணை பற்றி ராகுல் காந்தி விமர்சிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன விமர்சனம்?
அல்வா வந்து கிண்டுறாங்க, அது வந்து எல்லா தரப்புக்கும் போதுமானதா இல்லை, இவங்க மட்டும் இவங்களுக்கு பிடிச்ச
அல்வா குண்டு வந்து அல்வா கிண்டி வந்து பார்லிமெண்ட் ஃபுல்லாக கொடுக்கணுமா? அது ஒரு சம்பிரதாயத்துக்காக கிண்டுறது. பட்ஜெட் முடிஞ்சோடனே அதிகாரியை வந்து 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 அல்வாவை கிண்டி கொடுங்க அப்படின்னு இது பண்ணுவாங்க. அவங்க எடுத்து அதிகாரிகள் கொடுப்பாங்க. அது பார்லிமெண்ட் எம்பிகளுக்கு இல்லை. நான் திமுக காரங்கிட்ட எதுவும் பேசிட்டு வந்தியா கூட சொன்னாங்களா வந்து எங்களுக்கு சோமாஸ்தான் கொடுத்தாங்க அல்வா கொடுக்கலாம், அதை வந்து இங்கே வந்து கேட்குற?
அல்வா கிண்டுனீங்க சரி, உள்ள ஒரு தலித்தும் இல்லை ஒரு சிறுபான்மையர் இல்லைன்னு சொல்லி முன் வைக்கிறார் அந்த குற்றத்தை. அதை நான் சொல்றேன்.
ஏன்பா அங்கே இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்தே வருவாருங்க. அந்த அல்வா கிண்டுறது அதிகாரியை.
சரி சரி,
அவர்கள் வந்து ஜாதியை பார்த்தா அந்த போஸ்டிங் போட்டிருப்பாங்க. இல்லை பொறு எப்படி வந்து அவங்க வந்து நெத்தியில் எழுதி விட்டுருக்காருங்களா? இந்த ஜாதி, நான் வந்து உதயநிதி ஜாதி, நான் ராகுல் காந்தி ஜாதி, நான் வந்து சோனியா காந்தி ஜாதி அப்படின்னு ஆ இப்படி எழுதியா ஒட்டியிருப்பாங்க.
அப்ப இல்ல அப் அப்ப தமிழ்நாட்டுல எந்த ஒரு திட்டம் அறிவிச்சாலும் சிறுபான்மையினர் தொப்பியை போட்டிருக்காங்க, புர்கா போட்டிருக்காங்க தானே கொடுக்குறாங்க.
அதை பார்த்து உங்க கூப்பிடுறதுக்கு. ஆமாம், அப்புறம் வந்து பூணூல் போட்டவனை என்னைக்கு கூப்பிட்டு கொடுத்துருக்காருங்க? பூணூல் போட்ட ஐயருக்கு ரேஷன்களில் அரிசி கொடுக்குற மாதிரி, அடுத்து வந்து ஆயிரம் ரூபா ஓவா கொடுக்குற மாதிரி எதாவது இந்த திட்டத்தை பரதப்பட்ட பிள்ளைகளுக்கு தானே கொடுக்குறாங்க. கரும்பு பொங்கல் பொங்கலே கொண்டாட மாட்டாங்க, கரும்பு அரிசி எல்லாம் கொடுக்குற மாதிரி போட்டா வரும், உண்மைதான். அது மாதிரி ஐயர் கொடுக்குற மாதிரி என்னைக்கா இது பண்ணியிருக்காங்களா? இல்லைங்க. நரிக்குறவர் சமுதாயத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒருத்தர் நரிக்குறவர் சமுதாயத்துக்கு எங்கே கொடுத்துருக்காங்க சொல்லுங்க தம்பி.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நரிசோஸ் எங்கேயும் கொடுக்கல.
ஆ ஆ
நான் என்ன, ஏன் அவங்க ராகுல் சொல்ற மாதிரி ஒரு சிறுபான்மை உள்ள கூட்டு போயிருக்கலாம்ல சும்மா இவங்கள.
ஏ ஏன்னா ஏய் அதிகாரி அது ஐஏஎஸ் ஆஃபீஸரு.
ம்
அதில் போயிட்டு வந்து அந்த பொருளாதார டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவனுக்கு போட்டு நிதி அமைச்சகத்தில் இருக்கணும், ஐயர் எத்தனை பேர், பறையர் எத்தனை பேர், அருந்ததி எத்தனை பேர், முஸ்லீம் எத்தனை பேர், கிறிஸ்துவன் எத்தனை பேர் எண்ணி அதுக்கு அல்வா குண்டு கிண்டுறதுக்கு வந்து ஒவ்வொருத்தனா கூட்டு வருவாங்களா?
ம்
என்னப்பா அசிங்கம் இல்லையா அப்படிலாம் பேசுறதுக்கு? ஜாதி அவ்வளோ அவ்வளோன்னா ஜாதி வரி. சரி, எந்த ஜாதியை கூப்பிடணும்? சரி, இப்போ வந்து நான் மறவர் சமுதாயத்துலேருந்து கூப்பிட்டுருந்தாங்கன்னு வச்சுக்க, என்ன சொல்லுவேன் நீ?
அது அது நான் சொல்றேன், நான் நான் என்ன சொல்றேன் இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்,
மறவர் சமுதாயத்துக்குன்னா மறவர்ல முக்குளத்தூர்ல கூப்பிட்டாங்க, ஆனா மறவரத்தையும் கூப்பிட்டாங்க, அவங்க யாரை கூப்பிடல? ஏன் வந்து கவுண்டரை கூப்பிட்டாங்க, வன்னியரை கூப்பிடல? ஏன் வன்னியரை கூப்பிட்டாங்க, வந்து நாயக்கரை கூப்பிடல? ஏன் நாயக்கரை கூப்பிட்டாங்க, நாயுடுவை கூப்பிடல, ஐயரை கூப்பிடல, செட்டியாரை கூப்பிடல, புலமாரை கூப்பிடல, நாடாரை கூப்பிடலன்னு பேசிட்டே வருவீங்களா? இந்த ஜாதியை பூரா சொல்லுவீங்க.
அது அது அதுக்குதான் எங்க அண்ணன் ராகுல் காந்தி என்ன சொல்ற, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றாருல.
ஆ சாதிய கணக்கெடுப்பு உங்களுக்கு எதுக்கு? ராகுல் காந்திக்கு எதுக்கு ஜாதிய கணக்கெடுப்பு? அவருக்கு ஜாதி என்ன ஜாதினே தெரியாத, ஏன் எந்த ஜாதின்னு தெரிஞ்சுக்கிற போறாரா?
சரி, நீங்க நீங்க சொல்லுங்க, ராகுல் காந்தி என்ன ஜாதின்னு?
ராகுல் காந்தி எந்த ஜாதின்னு தெரியலையே.
ஆ.
அவர் கோயிலுக்கு போறப்ப என்ன சொல்றான், கவுல் பிராமணே அப்படின்னு சொல்றாரு. வயநாட்டுல நான் முஸ்லீமுங்கிறாரு.
சரி
ஆ இன்னொன்னு என்னன்னா, அவங்க தாத்தா இருக்கார் நேரு முதல் பிரதமர், அவர் பண்டிட்டுங்கிறாரு.
சரி
அப்படின்னா எந்த ஜாதியில அவர் கணக்குல சேர்க்கல? இல்லை அவங்க அம்மா வந்து இத்தாலி, இல்லை எந்த ஜாதியில கணக்கெடுத்து இது பண்ணுவ?
சரி ஜாதி
அவருக்கு ஜாதி தெரியலன்னு சொல்லி வந்து அனுராக் தாக்கூர் சொல்லியிருக்காப்புல. நான் சொல்லுங்க, நான் சொல்ல, அனுராக் தாக்கூர் அவரும் சொல்லலைங்கிறாரு.
ம் ம்
இப்படி பல ஜாதியை சொல்றவரு இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு என்னத்தை இது பண்ண போறாரு, என்ன செய்ய போறாரு?
ம் சரி. இப்ப இவங்க தமிழ்நாட்டுல எப்படி ஒரு ஜாதியை வச்சு அரசியல் நடத்துறாங்களோ, இப்ப அதே மாதிரி இப்ப ராகுல் காந்தி கையில எடுக்கிறார்.
ராகுல் காந்தி அங்கே கையில் எடுக்கிறாப்புல.
ஆ.
ஆனா அங்க இருக்க இந்துக்கள்லாம் விவரமானவங்க.
சரி
அவங்க வந்து இந்துந்தே பார்ப்பாங்க, இந்துன்னு ஒற்றுமையா வருவாங்க, நாடுதே முக்கியம் வருவாங்க.
சரி
இங்க மாதிரி வந்து இந்த திருமாவளை மாதிரி அங்க வந்து பட்டியலினத்துக்கு ஆள் இல்லை.
சரி
இங்க மாதிரி ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து ஒரு அடிமைகளை வச்சிருப்பாங்க. அந்த அடிமையை வந்து அந்த ஜாதியை வந்து ஒன்று சேர விடாம மற்ற சமுதாயம் ஒன்று சேர விடாம சண்டை இழுத்து விடாம இது பண்ணா அது மாதிரிலாம் வட இந்தியாவில் கிடையாது.
சரி.
அதனால பிரச்சனை இல்லை.
அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சக்கர வியூகம் மகாபாரதத்தை மேற்கோள் காட்டி ராகுல் காந்தி பேசியிருக்காரு.
ஆ ஆ ஆ சக்கரை உயர்த்த இப்போ வந்து இதுவரையும் பைபிளையும் குரானையும் பேசிக்கிட்டு இருந்தாருங்க.
ஆமா, இப்போ
இப்போ எதிர்கட்சியானவனே வந்து ஓட்டு வாங்குறதுக்காக சக்கரை வியூகம், பத்ம வியூகம், அந்த வியூகம், கரண்ட வியூகம் சொல்லி பேசுறாரு.
ஆமா, நான் என்ன சொல்றேன்னா,
ராகுல் காந்திக்கு அதெல்லாம் மகாபாரதம் தெரியுமா? மகாபாரத ராமாயணம் போன வாரம் சொன்னாரு இந்துக்கள் பூரா வன்முறையாளர்னு. இப்போ ஒரு சக்கரை வியூகத்தை நொட்ட வந்துட்டாரா? ஆ
சக்கர வியூகத்தை நீங்க வந்து நான் அவர் மகாபாரதத்தை மேற்கோள் காட்டல, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ ஆ
நான் மகாபாரதத்தை அவர் என்னைக்கும் படிக்க போறது. நான் என்ன சொல்றேன், அவர் வந்து என்ன சொல்றாரு, சக்கர வியூகத்துல எப்படி அபிமன்யு ஆறு பேர் சேர்ந்து கொன்னாங்களோ அதே மாதிரி இந்தியாவை இந்த ஆறு பேர் சேர்ந்து கொன்னுகிட்டு இருக்காங்க.
எந்த ஆறுவர்?
அவர் மோகன்ஜி பகவத், மோடி, அமித்ஷா,
ஆ ஆ ஆ ஜெய்சங்கர், அடுத்து நிர்மலா சீதாராமன், அடுத்து வந்து அஜித் தோவல்.
ஆ
போதுமா? இதை இப்படி இப்படி சொன்னாரா?
ரெண்டு பேர் விட்டீங்க, அம்பானி அதானியை விட்டீங்க.
ஆ அம்பானி அதானி, ஆ எட்டு பேர் வருது.
ஏ நீங்க அறிவிக்கிற திட்ட ஐயோ ஆறு பேர் தான், நீங்க தான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கீங்க. நான் ஆமா ஆறு பேர் தான்.
நான் செத்துட்டேனா? இவங்க கொள்ளை அடிச்சது இது பண்ணது சீக்கிய சமுதாயத்துமே டெல்லி வீதியில ஒவ்வொரு ஒரு தலக்குப்பாக வச்சிருந்தா அவனை இது பண்ண வெட்டு போட்டு கொன்றுனாங்க. அடுத்து இலங்கையில கொத்து கொத்தா வந்து இப்போ பிள்ளைமார் சமுதாயத்தையும் பறையர் சமுதாயத்தையும் வந்து கொன்னாங்க வந்து இலங்கையில வந்து.
இல்லை இப்போ இவ ஆ
நான் பொறுங்க பொறுங்க தம்பி. அடுத்து வந்து மகார சீக்கிரம் கொண்டாங்க. அடுத்து வந்து இங்க இவங்க மெத்தில் ஐசோ சைனைடு, மத்திய பிரதேசத்துல மெத்தில் ஐசோ சைனைடு ரிலீஸ் ஆகி ஒரு லட்சம் பேர் சத்தையான். அவனை வந்து குட்வரட்சின்னு அவன் பேரு. அவனை தப்பிக்க விட்டது சோனியா காந்தி. ஊரும உல இதெல்லாம் கொண்டது கொண்டது ஊரா அது ஒரு லட்சத்தை எழுபத்தாயிரம் கோடி ஆட்டையை போட்டிருக்காங்க. பீரங்கி ஊழல், ஆதர்ச ஊழல், மாட்டு தீவன ஊழல், எத்தனை ஊழல், இத்தனை ஊழல் சேர்ந்து மக்களை பூரா இது பண்ணி விட்டு இப்போ வந்து இவருக்கு ஆறு பேரும் கொள்றாங்களா? நாடு நல்லா இருக்கிறது பிடிக்கல. இத்தாலி அசைன்மெண்ட், இத்தாலி சொல்லியிருக்கு நாடு முன்னேறுது, முன்னேறுதுன்னே சொல்லக்கூடாது, நாடு நாசமா போகுதுன்னு சொல்லு அப்படின்னு போப் பண்றாரு சொல்லி விட்டுருப்பாரு போல.
ஐயோ
அதை ராகுல் காந்தி சொல்றாரு.
இப்ப இவங்க மோடி மோடி என்ன மோடி அமித்ஷா இவங்களாம் ஆட்சியில இருக்காங்க. சரி, இவங்க மேல ராகுல் காந்தி குற்றம் வைக்க ஏத்துக்கலாம். அம்பானி அதானி என்ன என்ன பண்ணாங்க? நல்லது தானே பண்றாங்க.
அம்பானி அதானி வந்து காங்கிரஸ் பீரியட்ல வந்து ரோட்ல பொட்டுக்கடலை வித்துக்கிட்டு இருந்தாங்க, பட்டாணி பறக்கிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ம் சரி சரி.
தெருவுல வந்து கொத்தனார் வேலைக்கு போனாங்க.
சரி.
அப்பயும் இவங்க தான் கோடீஸ்வரங்க, இவங்க ரெண்டு பேரும் தான் கோடீஸ்வரங்க, இவங்க தான் திட்டம் இது பண்ணாங்க. முந்தா நாள் சபரீச முதலமைச்சர் மருமையை மகாராஷ்டிராவில வச்சு அதானியை பார்த்துட்டு வந்திருக்காரு. பினராயி விஜயன் வந்து அதானியை வந்து சூரிய மின் திட்டம் அறிமுகப்படுத்திருக்காரு. இன்னைக்கு முதலமைச்சர் வந்து கமுதி பக்கம் ராமநாதபுரம் மாவட்டத்துல அதானியோட சூரிய மின் திட்டம் இருக்கு, அதை கேன்சல் பண்ண சொல்லுங்க. எல்லாமே இதான் எல்லா ஆட்சியிலுமே வந்து தொழிலதிபர்ல இது பண்ணாத்தையும் செய்வாங்க.
அப்ப அப்புறம் ஏன்
இதுக்கு முன்னாடி பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரியா மோடி வந்த பிறகு இவங்க பணக்காரன் ஆன மாதிரி பேசக்கூடாது.
அப்ப இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், பாராளுமன்றத்தை நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு சபரீசன், பினராயி விஜயன் இவங்க எம்பியில் ஒருத்தவங்க கூட அங்க இல்லையா?
ம் ம்
ஏன் ஒருத்தவங்க கூட குரல் கொடுக்கல இந்த மாதிரி அதானி அம்பானியை பத்தி தப்பா பேசுறப்ப?
எதுக்கு அது எப்படி கொடுப்பேன்? அதே வந்து இப்போ ஆளுங்கட்சியா இருந்தா தானே பேசுவார். ஏன்னா பினராயி விஜயனோட எம்பி அங்கே கிடையாது.
ஏன்?
என்ன சபரீசன் வந்து இவன் எம்பி இல்லை மருமகன், அவரு தெரியாமத்தையும் பார்த்தாரு, தெரிஞ்சு போவோம்னு வாயிலேயே பேசுவாருங்க.
ஆ ம்
முன் வாசல்ல இதா பேசுவாருங்க, பின் வாசல்ல கொல்லப்புறமா கொஞ்சுவாருங்க.
ம்
இதே த யதார்த்த அரசியல்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பதில் கொடுத்துருக்காரு நம்ம அனுராக் தாகூர். பார்த்தீங்கன்னா நேற்று நல்லா பதில் கொடுத்துருக்காரு. என்ன பதில் கொடுத்துருக்காருன்னா, இவங்க இப்போ காங்கிரஸ் பண்ண ஊழல்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ஆ இப்போ தானே நான் திரும்ப சொன்னேன், மறுபடியும் நீங்கள் ஒரு ஆள் சொல்கிறீங்க.
நீங்க பண்ண ஆ
ஆதர்ஸ் ஊழல், மாட்டுத்தீவன ஊழல், டூ ஜி ஸ்பெக்ட்ரா ஊழல், பீரங்கி ஊழல் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே.
ஆ ஆனா நீங்க சொன்ன டூ ஜி ஊழல் ராசா மறுபடியும் எம்பி ஆக்கியிருக்காங்களா மக்கள், அதை பத்தி என்ன?
அது நீங்கள் தான் ஓட்டு போட்ட, நீ என்ன ஓவா வாங்கி ஓட்டு போட்டீங்களே நீலகிரியில், அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ஆ மக்களுக்கு ஏன்?
ஆ இன்னொன்று என்னன்னா, இப்போ அவர் வந்து வாங்கிட்டாருன்னு சொல்லக்கூடாது. தீர்ப்பு இப்போதே வெயிட்டிங்கில் இருக்குது.
ஆ
ஆறு மாசத்துல தீர்ப்பு வந்துடும், அதுக்கப்புறம் நல்லா பேசுவான்.
இப்ப நேற்று என்ன ராகுல் காந்தி இப்ப அனுராக் தாகர்லாம் இந்த மாதிரி ஊழல்லாம் சுட்டி காமிச்சு பேசினாரு.
ம்
அதுக்கடுத்து பதில் கொடுத்துருக்காரு. நீங்க என்னை எவ்வளவு வேணா கேவலப்படுத்துங்க, என்ன ஜாதி பேர் எப்படி வேணா தரைக்குறவா பேசுங்க, எங்க நான் ஜாதி வெறி கணக்கெடுப்பு நடத்தி காட்டுவோம்.
இங்கே ஒருத்தவன் சொல்லுவானா, கையெழுத்து போட தெரியாது அவனுக்கு.
ம் சரி
ஆ ஏ என்னடா கையெழுத்து போட தெரியாம இருக்கா? ஆமா எனக்கு கையெழுத்து போட தெரியாது, ஆமா எனக்கு கையெழுத்து போட தெரியாதுன்னு சொன்னாப்புல கையெழுத்து வந்துருமா?
சரி சரி
படிக்கணும். ஆ சும்மா என்னை தாழ்த்திக்கிற மாதிரி அப்படியே வந்து தப்பிக்கிறது. ஆமாங்க நான் தான் செஞ்சேன், ஆமா நான் தான் செஞ்சேன்னு சொல்லி மண்டல் கணக்கா பேசுவாங்க.
ஆ
அந்த மாதிரி தான் ராகுல் விஜய் அவமானப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்த சொல்லு, சாதியை தானே கேட்டாப்புல ஒன்று சொல்லு, எனக்கு ஜாதி கிடையாதுங்க, நான் ஜாதி கிடையாது, ஜாதி இல்லை அப்படின்னு சொல்லு.
ம்
இல்லை நான் இந்த ஜாதி கவுல் பிராமணன், இல்லை முஸ்லீமு, இல்லை வந்து நான் பண்டிட் பிராமணன் சொல்லு. ரெண்டையும் சொ சொல்ல மாட்டேன்னா எல்லாரும் சொல்லத்தையும் செய்வாங்க. இதுல என்ன அவமானப்படுத்த வேண்டியது இருக்கு? உண்மையை தானே சொல்லியிருக்காரு. இத்தனைக்கு அவர் ராகுல் காந்தியை வந்து குறிப்பிட்டு சொல்லலை.
சரி.
ராகுல் காந்தியை நம்மளை தாண்டா சொல்லிட்டாப்ல, நம்மளை விட இளையவன் இருபது வருஷத்துக்கு இளையவன் நம்மளை சொல்லிட்டானா அப்படின்னு அவரே வேதனைப்படுறாரு.
யார் வேதனைப்படுறா இதுல?
ராகுல் காந்தியே வேதனைப்படுறாரு. அனுராக் தாக்கூர் நான் வந்து குறிப்பிட்டு யாரையும் சொல்லலன்ட்டாப்ல.
இல்ல, அவர் கேள்வி கேட்டதுக்கு அவர் தானே சொல்லியிருக்காரு.
அவர் என்ன சொல்றாரு, ஜாதியே தெரியாதவங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, ஜாதியே தெரியாதவங்க சாதிய வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றாங்கன்னு இருக்காரு.
சரி
ஐநூத்தி நாற்பத்தேழு பேர் அந்த இது மன்றத்துக்குள்ள இருக்காங்க.
சரி
போலீஸ் எல்லாம் சேர்த்து, ஸ்பீக்கரை சேர்த்து, அதிகாரிகளை சேர்த்து அறுநூறு பேர் இருப்பாங்க வச்சுங்க. யாருக்குமே வராத கோபம் இவருக்கு மட்டும் பொத்துக்கிட்டு வருதுன்னா இவருக்கு தான் ஜாதி தெரியாது போல.
சரி. ஜாதி வெறி இப்ப நீங்க இவ்வளவு எதிர்க்கிறீங்க ஜாதி வெறி இப்ப கணக்கெடுப்ப, ஜாதி வெறி கணக்கெடுப்ப
சாதி வாரி கணக்கெடுப்பை எதிர்க்கல.
அது தேவையப்போ செய்வோம், செய்வோம். அது தேவை வந்து சில ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்ற தடை இருக்கு. உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அது கண்டிப்பாக நிறைவேறும்.
சரி, இப்ப நீங்க அதை இந்து முன்னணி இப்ப நீங்க என்ன எதிர்க்கிறீங்களா இல்ல என்னன்னு பண்றீங்க?
சாதிவாரி கணக்கு இந்து முன்னணிக்கு தேவையில்லை.
சரி.
ஆனால் இடஒதுக்கீடு கண்டிப்பாக தேவைப்படுது.
சரி.
இடஒதுக்கீடு கண்டிப்பாக தேவைப்படுது. அது உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அதை வந்து கண்டிப்பாக தேவை.
சரி.
அது அது அவங்க சொல்லுவாங்க. உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அது நடக்கும்.
சரி, ஜாதி வாரி இப்ப கணக்கெடுக்கப்போ தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜாதி இருக்கா இல்ல மற்ற மாநிலங்களும் ஜாதி?
எல்லாத்துலேயும் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் ஜாதி வெறி இருக்கு.
சிறுபான்மையில இல்லைன்றாங்கல்ல.
என்ன அது சிறுபான்மையில மட்டும் பாருங்க, எல்லா ஜாதியும் இருக்கு.
ஜா ஆ.
சிறுபான்மையில வந்து உலகத்திலே மிகப்பெரிய ஜாதி சண்டை தெரியுமா?
எது?
சியா, சன்னி, குர்தீஸு, முகமதியா, இது இதுக்குள்ள நடக்கிறது உலகத்திலே மிகப்பெரிய ஜாதி சண்டை.
ஆ.